கோவையில் கௌமார பிரசாந்தி அகாடமி சார்பாக நடைபெற்ற வாக்கத்தானில் ஆடிட்சம் குழந்தைகள், வீல் சேர் மாற்றுத்திறனாளிகள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் டிசம்பர் 3ஆம் தேதி உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் கௌமார பிரசாந்தி அகாடமி சார்பாக கோவை கொடிசியா மைதானத்தில் வாக்கத்தான் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள், குழந்தைகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட பிரம்மாண்ட வாக்கத்தானில் ஸ்பெஷல் சைல்டு குழந்தைகளும் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கும், பெற்றோர்கள் உள்ளிட்டோருக்கு 5 கிலோமீட்டர் தூரத்திற்கும் வாக்கத்தான் நடைபயணம் நடைபெற்றது. கோவை கொடிசியா கிரவுண்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஸ்பெஷல் சைல்டு குழந்தைகளுக்கு கொடிசியா கிரவுண்டிலிருந்து விளாங்குறிச்சி வரை 5 கிலோமீட்டர் தூரத்திற்கும் பெற்றோர்களுக்கும் வாக்கத்தான் நடைபெற்றன. இதில் 2 சக்கர மற்றும் 3 சக்கர வீல் சேர் மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஏராளமானவர்கள் பங்கேற்றனர். அதிகாலை நடந்த இந்த வாக்கத்தானில் ஆர்வமுடன் பங்கேற்று உற்சாகத்துடன் சாலையில் நடந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கௌமாரா பிரசாந்தி அகாடமி சார்பாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு மற்றும் அவர்களின் வாழ்வியல் மேம்பாட்டுக்கு தேவைப்படும் பயிற்சி தருவதற்கென யாசியா எனும் புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமைகளில் வாரந்தோறும் வீடுகளுக்கே சென்று இலவசமாக விழிப்புணர்வு மற்றும் பயிற்சி தர இத்திட்டத்தில் முன்னெடுக்க உள்ளதாக கௌமார பிரசாந்தி அகாடமியின் நிறுவனர் தீபா மோகன்ராஜ் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் இறுதியாக பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கௌமாரா மடாலயம் தவத்திரு குமரகுரு சுவாமிகள், சக்தி மசாலா நிறுவன இயக்குநர் சாந்தி துரைசாமி, பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவி, பாரா ஒலிம்பிக் வீரரும் ஆசிய போட்டியில் தங்கம் வென்றவருமான முத்துராஜா, சக்தி திறனாலயம் நிர்வாக அறங்காவலர் கௌர மாணிக்கம், ப்ரொஃபல் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் இயக்குனர் வித்யா செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்.
சொன்னோன்னே she just took one evening. Next day morning she said, நாங்க வரோம் தீபா. தாண்டி நம்ம இந்த அன்னைக்கு இந்த ஷோ, இந்த ஸ்டேஜ் எல்லாமே ரொம்ப இருக்காங்க. And we have like our well wisher Manickam Anna, Gowri Manickam அக்கா.
And ladies and gentlemen, presenting you Yasya and Tirupur. எல்லாரும் அப்படியே ட்ரோன் பார்த்து ஹாய் சொல்லிடுங்க. Come on, all of you. Hey.
ஆனது பல ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி வருகின்றார்கள். இந்த நேரத்திலே உங்களுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும்.
அவர்களும் ஒரு சிறப்பு குழந்தைகளுடைய தாயாக இருந்து, எப்படி தீபா அவர்கள் சிறப்பு குழந்தைகளுடைய தாயாக.
மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா மாற்றத்தை கொண்டுறவங்க, நம்ம வீட்டுல நம்ம அருகாமையில் இருக்கிறவங்க, பாக்குறவங்க எல்லாத்துக்கும் கடவுளோட குழந்தைகள். அவர்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு அவர்களும் நம்முடன் சக பயணியாக பயணிக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த நாள்ல இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். உங்களுக்கு எதிரில் பாக்குற எல்லா ஸ்பெஷல் குழந்தைங்களையும் ஒரு ஸ்மைல் பண்ணுங்க, ஒரு சிநேகமா வந்து பேசுங்க. நம்மளை விட அவங்க அன்பையும் பாசத்தையும் அதிகமா பொழியிறவங்க அவங்க தான். ஸோ.
வணக்கங்க, நான் தீபா மோகன்ராஜ், ஃபவுண்டர் டைரக்டர், கௌமாரம் பிரசாந்தி அகாடமி. 17 வருஷமா ஸ்பெஷல் நீட்ஸுக்கான ஒரு நியூரோ டைவர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கூல் இங்கே ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது ஸ்பெஷல் வாக்கத்தான் 2023 third edition. எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தைங்களை பத்தின ஒரு விழிப்புணர்வு, பிளஸ் நம்ம எல்லாரும் சேர்ந்து நியூரோ டிபிக்கல்னு சொல்லுவோம், சோ கால் நார்மல், நம்மளும் neuro diverse, so called special needs, எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து சமுதாயமா இதை மாத்துறதுக்கான ஒரு பெரிய முயற்சி தான் சிறப்பு வாக்கத்தான், ஸ்பெஷல் வாக்கத்தான். அண்ட் இந்த எடிஷன்ல பாத்தீங்கன்னா, இது மூணாவது எடிஷன். இந்த எடிஷன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னும் பெருமை என்னன்னா, ஆர்மி அண்ட் சிஆர்பிஎஃப் இவங்க ஜவான்ஸும் நம்ம கூட, நம்ம எல்லாத்து கூடயும் சேர்ந்து நம்ம பைலட் பண்ணி இன்னைக்கு வாக் பண்ணாங்க. அது ஒரு பெரிய பெரிய பெருமை. இதுக்கு மேல நம்ம என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியல. அதை தாண்டி இன்னைக்கு கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் எஸ்யாங்கிறது ஒன்று நம்ம லான்ச் பண்ணோம். இது கலெக்டர் சார் பண்ண வேண்டியதா இருந்தது. ஒரு நாலஞ்சு தடவை வந்து அவர்னால வர முடியல, வேற ஒரு ப்ரோக்ராம்ல ஹெல்ட் அப் ஆயிட்டனால அவர்னால வர முடியல. அதை தாண்டி நம்ம கர்னல், ஐஜி அண்ட் கௌமார மடாலயம் சுவாமிகள், ட்ரஸ்டி, ஸ்பான்சர்ஸ் எல்லாத்தையும் வச்சு இன்னைக்கு நம்ம கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் எஸ்யா லான்ச் பண்ணோம். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தைங்க ரூரல் ஏரியாஸ்ல எந்த ஒரு ஆக்சஸுமே அவங்களுக்கு இல்லாம இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு அந்த பெற்றோர்கள் அடுத்த வேலைக்கு போனாதான் ஒரு சாப்பாடு, அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில இந்த குழந்தைங்களுக்கு டோர் ஸ்டெப்ல free of cost Kaumaram Prasanthi academy வாரத்துல ஒரு நாள் நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம சர்வீஸ் கொடுக்க போறோம், டோர் ஸ்டெப் சர்வீஸ். ஸோ அதுதான் எஸ்யாங்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்ட். இது பல நாள் கனவு. இன்னைக்கு வேர்ல்ட் டிசபிலிட்டி டே அன்னைக்கு நம்ம இதை லான்ச் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு கோயம்புத்தூருக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் பிரஸ் ஆஸ் யூஷுவல் நிறைய சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு கூட இந்த 17 வருஷமா எங்களை வழிநடத்திட்டு இருக்கீங்க. ப்ரெஸ்ஸுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. Thank you all so much.